டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
இருக்கக்கூடிய தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய தலைமை நிலைய ஒருங்கிணைப்பாளர்.
அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்றும் அரசின் சட்ட முன்வடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை எழும்பூரில் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தினர் நடத்திய போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் மற்றும் நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்றனர். தாம் பேசி முடிக்கும் நேரத்தில் வந்த சீமானை மேடையிலிருந்து இறங்கி வந்து ஜெயக்குமார் கைகுலுக்கி வரவேற்றார்.
இருக்கக்கூடிய தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய தலைமை நிலைய ஒருங்கிணைப்பாளர்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.